உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Astro Ravi நேயர்கள் அனைவருக்கும் இந்த அன்பான வணக்கங்கள். நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு பார்த்திங்க அப்படின்னா, ஆடி மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. இந்த ஆடி மாதம் பிறக்கக்கூடிய ஒரு தருணம் அப்படின்னு பார்த்தா, நிகழும் மங்களகரமான இன்றைக்கி விசுவா வசு வருடம் ஆடி மாதம் 1ஆம் தேதி வியாழக்கிழமை அதிகாலையில் ரேவதி நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் மீன ராசியில், அதாவது கடக லக்னத்தில் புதன் பகவானுடைய திசையில் 348 டிகிரியில் தான் இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. இப்படி பிறக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவதுன்றது காலச்சக்கரத்தின் 7வது ராசி தான், அதாவது துலா ராசி. இந்த துலா ராசியில் பிறந்தவங்களுக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாருன்றதை பற்றி தான் நம்ம கொஞ்சம் ஆதாரப்பூர்வமாக இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா துலா ராசி அற்புதமான ராசி. பொதுவாக பார்த்தா துலா ராசிக்கு அதிபதி யாருன்னா சுக்கிர பகவான். பொதுவாக எப்பயுமே நவகிரகத்திலேயே இந்த 12, அதாவது 9 கிரகங்கள் இருந்தாலும் இந்த 12 ராசிக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ராசி பார்த்தா துலா ராசி தான். ஏன்னா துலா ராசியுடைய பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய ஆதிக்கம் பெற்ற ராசி, சரிங்களா? அந்த சுக்கிரனோட ஆதிக்கம் பெற்ற ராசி அப்படின்னு பார்த்தா உங்களுடைய ராசிக்கு அதிபதி உங்கள் ராசியிலேயே உக்காந்த காலம் இந்த மாதம் ஒரு அற்புதமான காலம். ஏன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா 1வது வீடு, 2வது 8வது வீடு, இந்த ரெண்டு வீட்டுக்கும் அதிபதி யார்? சுக்கிரன் தான். அந்த சுக்கிரன் 8வது வீட்டிலேயே போய் பார்த்தீங்கன்னா அவர் வந்து கரெக்டாக 13ஆம் தேதி வரைக்கும் சுக்கிர பகவான் தன்னோட வீட்டில் உட்காந்துருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அற்புதமான காலகட்டம், சரிங்களா? அப்படி பார்க்கும்போது இன்றைக்கி இந்த ஆடி மாதம் 11ஆம் தேதி வரைக்கும் சுக்கிரன் வந்து தன் சொந்த வீட்டில் தான் உட்காந்துருப்பார். அப்படி 11ஆம் தேதி வரைக்கும் சுக்கிரன் தன் சொந்த வீட்டில் உட்காந்துருக்கிறார் அப்படின்னா, குறிப்பாக 8ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறாருன்னா அருமையான ஒரு வாய்ப்பு. காரணம் என்னென்னா, 8ஆம் இடம் அப்படின்றது ஆயுள் ஸ்தானம். ஆயுள் ஸ்தானம் அப்படிங்கும்போது ஒவ்வொருத்தருக்கும் பார்த்தீங்கன்னா இந்த உடல் உபாதிகள், ஸ்கின் அலர்ஜி, நரம்பு பிரச்சனை, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி உடல் உபாதிகள் மட்டும் இல்லாத இன்றைக்கி ஸ்டோன் பிரச்சனை, அதாவது மாதவிடாய் பிரச்சனை, இந்த மாதிரி உடல் உபாதிகளில் இருந்துக்கிட்டு வந்த துளாராசிக்காரங்களுக்கெல்லாம் பார்த்தா தான் வீட்டுக்கு அதிபதி தன்னுடைய வீட்டிலேயே உக்காந்த காலம் பார்த்தா இந்த ஆடி மாதம் 11ஆம் தேதி வரைக்கும் பார்த்தா சூப்பராக இருக்குன்றதில் மாற்றமே இல்லை, சரிங்களா? அப்படி பார்த்தா இன்றைக்கி உங்கள் வீட்டுக்கு அதிபதி போய் இன்றைக்கி தான் வீட்டில் 8வது வீட்டில் உட்காரும்போது கண்டிப்பாக உடல் உபாதிகளும் நல்லாயிருக்கும். அது போக பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி 8ஆம் இடம்ன்றது ஒரு மனிதனுக்கு வந்து அதாவது மண் வாங்கணும், மனை வாங்கணும், அப்பார்ட்மெண்ட்டு, சொத்து கிரையம் பண்ணுறது, இது போல் பார்த்தா ஒரு இடத்துக்கு சார்ந்த விஷயம் பார்த்தாலும் 8ஆம் இடம் தான்.
ஒரு மனிதனுடைய வாழ்வாதாரம் அதாவதுன்றதை வந்து பார்த்தா இன்னைக்கு ஒரு வளர்ச்சி அப்படின்னு பார்த்தா 8ஆம் இடம் தான். 8ஆம் இடம் நல்லா இருந்தால் தான் ஒரு மனிதனால் மண்மனை யோகத்தை கூட அமைக்க முடியும். சரிங்களா? உடல் உபாதிகளிலிருந்து நம்ம வெளியில் வர முடியும். அப்படி பார்த்தா உங்கள் வீட்டுக்கு அதிபதி உங்கள் வீட்டிலேயே உட்காந்துருக்கக்கூடிய காலம் ஒரு அற்புதமான காலம் 11ஆம் தேதி வரைக்கும். அப்போ 11ஆம் தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா 8ஆம் இடத்துலேருந்து 9ஆம் இடம் போயிடுவார். 9ஆம் இடம்ன்றது பாக்கியஸ்தானத்துக்கு போயிடுவார். அப்படி பார்த்தா யாரோட போய் சேர்றாரு? குரு பகவான் கூட போய் சேர்றாரு. அப்போ குரு பகவானும் சுக்கிர பகவானும் நட்பு கிரகம் இல்லையா? அப்படி பார்த்தா 11ஆம் தேதிக்கு மேலே அந்த ஆடி 31 வரைக்குமே குருவும் சுக்கிரனும் ஒன்றா சேரும்போது நிச்சயமாக வந்து குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை செல்வம் நல்லாயிருக்கும். திருமணம் தடையாக இருந்தவங்களுக்கு திருமண யோகத்தை கொடுத்துருவார். ஆனால் 11 தேதிக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த வாய்ப்பு ரொம்ப குறைவு தான். ஏன்னா 11 தேதி வரைக்கும் பார்த்தா உடல் உபாதை மண்மனை சார்ந்த விஷயங்களுக்கு மட்டும்தான் நல்லாயிருக்கும். 11ஆம் தேதியிலிருந்து 31ஆம் தேதி வரைக்கும் பார்த்தா, ஏன்னா குரு பகவான் யார் நம்ம சொல்கிறோம், அதாவது புத்திரக்காரகன் திருமணக்காரகன், இந்த ரெண்டு பேரோட காரகன் தான் குரு பகவான். அந்த குரு பகவானோட சுக்கிரன் பகவான் சேரும்போது திருமணம் வரன் பார்த்துட்டு இருக்கீங்களா, திருமணம் வரன் நல்லாயிருக்கும். அப்போ ஆடி 18 முடிஞ்சிருது. அந்த ஆடி போர்க்களம் முடிஞ்ச வாட்டி பார்த்தா ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். சரிங்களா? அதனால் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நிச்சயம் இந்த 11ஆம் தேதிக்கு மேலே உங்களுக்கு திருமணம் வரன் பார்க்குறவங்களுக்கு, புத்திர பாக்கியம் பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு குருவோட சுக்கிரன் இணையிற காலம் நிச்சயமாக இது ரெண்டுமே உங்களுக்கு நல்லா தான் இருக்க போகுதுங்க. சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 2ஆம் இடம் குடும்பஸ்தானத்துக்கும் 7ஆம் இடம் உங்களுக்கு கலஸ்தரஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா செவ்வாய் தான். எப்பயுமே உங்களுக்கு வந்து கலஸ்தரக்காரகன் யாருன்னா செவ்வாய் தான். அப்போ அந்த கலஸ்தரக்காரகன் செவ்வாய் எங்கே உட்காந்துருக்கிறாரு? 11ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறாரு. 11ஆம் இடம்ன்றது லாபஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறாரு. அற்புதமான ஒரு இடம். அது குறிப்பாக யார் வீட்டில் உட்காந்துருக்கிறாரு? இன்றைக்கி வந்து சிம்ம ராசியில் சூரியன் வீட்டில் உட்காந்துருக்கிறாரு. அப்போ உங்களுக்கு வந்து தனஸ்தானத்துக்கு அதிபதியும் உங்களுக்கு வந்து கலஸ்தரக்காரனுக்கு அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் குறிப்பாக 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ஆடி மாதம் 13ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இது ரெண்டுமே உங்களுக்கு நல்லா இருக்குது. ஏன்னா 13ஆம் தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா அவர் 12ஆம் இடத்துல வந்துடுவார். பொதுவாக ஒரு கிரகம் போய் 12ஆம் இடத்துல உட்காரும்போது அந்த கிரகம் வேலை செய்யாது. அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து திருமணம் வரன்னு பார்க்குறவங்களுக்கு இந்த செவ்வாய் பகவான் 13ஆம் தேதிக்கு மேலே 12ஆம் இடத்துல போய் மறைவு ஸ்தானத்தில் உட்கார்றதுனால, அதாவது அதுக்கு மேலே ஒரு சிலருக்கு நிச்சயம் தாமதங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புண்டு. அதாவது திருமணம் வரன்னு பார்க்குறவங்களுக்கு தாமதம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புண்டு. சரிங்களா? அது போக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 3ஆம் இடம் தைரியஸ்தானத்துக்கும் 6ஆம் இடம் ரோகஸ்தானத்துக்கும் அதிபதினு சொல்லக்கூடியவர் யாருன்னா குரு பகவான். இப்போ குரு பகவான் உங்களுக்கு எங்கே இருக்கிறாரு? 9ஆம் இடத்துல இருக்கிறார். அதாவது பாக்கிய குருவாக இருக்கிறார். அப்படி பார்த்தா உங்களுக்கு குரு பகவான் வந்து இப்போ உங்களுடைய வளர்ச்சிக்கு ஒரு காரணம் குரு பகவான் கூட எடுத்துக்கலாம். ஏன்னா குரு பார்வைப்பட்ட கோடி புண்ணியம்.
குரு பார்வைப்பட்ட கோடி நன்மை. பொதுவாக ஒரு மனிதனுக்கு வந்து நம்ம எங்கே போய் ஒரு ஜாதகத்தை கேட்டாலும் நம்ம என்ன கேட்குறோம்? ஐயா எனக்கு குரு பார்வை நல்லா இருக்கா, ஏதாவது குரு எனக்கு நல்லது கொடுப்பாரா, எனக்கு திருமணத்தை கொடுப்பாரா, எனக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுப்பாரா, எனக்கு தொழில் மாற்றத்தை கொடுப்பாரா, என்னோடய வளர்ச்சிக்கு வழிவகுத்து கொடுப்பாரா, இல்லை ஏதாவது வெளிநாடு நான் முயற்சி பண்ணுறேன் போகிறதுக்கு யோகத்தை கொடுப்பாரா, இது போல் ஒரு யோகமெல்லாம் என்ன எதிர்பார்க்குறோம்? குரு பகவான் தான் நம்ம மெயினாக எதிர்பார்க்குறோம். அந்த குரு பகவான் எங்கே இருக்கிறாரு? 9ஆம் இடம் பாக்கியஸ்தானத்தில் போய் உட்காந்துருக்கிறார். அப்படி பார்த்தா இப்போ உங்களுக்கு வந்து தனிச்சு உட்காந்துருக்கக்கூடிய குரு பகவான், நான் என்ன சொன்னேன், அதாவது 11ஆம் தேதி அன்னைக்கு பார்த்தா சுக்கிர பகவானும் போய் இணைகிறார். அப்போ அந்த சுக்கிர பகவானும் குரு பகவானும் இணையிற காலம் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு நான் முன்னே சொன்ன மாதிரி திருமண வரன், குழந்தை பாக்கியம், தொழில் ரீதியாக மாற்றம், வாழ்வாதாரத்தில் மாற்றங்கள், இது எல்லாமே ஓரளவுக்கு நமக்கு சரி பண்ணி கொடுத்துருவான். ஏன்னா பொதுவாக விருச்சிக ராசிக்கு எனக்கு தெரிஞ்சு ஏதாவது இன்றைக்கி இருக்கக்கூடிய ராசியிலேயே பார்த்தா ரொம்ப அற்புதமாக இருக்குன்னு சொல்கிற ராசியாக இருக்குன்னா துலா ராசிக்காரங்களுக்கு தான். ஏன்னா ஒரு ராசிக்கு இன்றைக்கி ஒரு பயிற்சி இல்லை, ரெண்டு பயிற்சி இல்லை, 3 பயிற்சி ஆனார் இந்த 2025 மார்ச் 29 பார்த்தீங்க அப்படின்னா சனி பகவான் வந்து மீன ராசிக்கு போய் சனி பகவான் வந்து இந்த ராசிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு ரோக சனியே இருந்து நல்லதை பண்ணிகிட்டு இருந்தார். அந்த ரோக சனியே இருந்து நல்லது பண்ணின சனி பகவான் இப்போ கொஞ்சம் தடைப்படுத்தி உட்காருடைய காலம். ஏன்னா இப்போ சனி பகவான் வந்து இப்போ வக்கரம் ஆகிறார். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இந்த ஆணி மாதம் 29ஆம் தேதி அன்னைக்கு, அதே மாதிரி வந்து ஜூலை 13ஆம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சனி பகவான் வக்கரம் ஆயிட்டார். அப்போ வக்கரம் ஆயிட்டார்னா என்ன பண்ணுவார்? இயல்புக்கு மாறாக வேலை செய்வார் இல்லையா? அதனால் சனி பகவான் வந்து வக்கரமாகக்கூடிய காலகட்டத்தில் கொஞ்சம் தொழில் ரீதியாக கொஞ்சம் கவனமாக இருக்க சொல்கிறேன் நான். ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம், பணம் வாங்கி கொடுக்க வேண்டாம், உதவி செய்ய போக வேண்டாம். உதவி செய்ய போனால் கூட உபதிரம் தான் வரும். முடிஞ்ச வரைக்கும் குடுக்கல் வாங்கல கொஞ்சம் யோசனை பண்ணி பண்ணுறது நல்லது. ஏன்னா சனி பகவான் வக்கரத்துக்கு போகிறதுனால உங்களுக்கு அந்த பயிற்சி நல்லா இல்லை ஒன்று. அடுத்தது குரு வந்து பயிற்சி அடைஞ்சார் மே மாதம் 14ஆம் தேதி. அப்படி பார்த்தா ரிஷபத்தில் இருக்கிற குரு பகவான் மிதுன ராசிக்கு போய் உக்காந்து 5ஆம் இடமும் உங்கள் ராசி தான் பார்க்குறாரு. குரு பகவான் எப்படின்னா இருக்கிற வீட்டுக்கும் நல்லது கொடுப்பாரு, பார்க்குற வீட்டுக்கும் பலன் கொடுப்பாரு. அப்போ குரு பகவான் மிதுன ராசியில் உக்காந்து துலா ராசி 5ஆம் இடமா பார்க்குறாரு, புத்திரஸ்தானத்தை பார்க்குறாரு, பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்குறாரு. பொதுவாக 5ஆம் இடம்னா புத்திரஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம். குறிப்பாக பார்த்தா புத்திரஸ்தானத்துக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுறாரு. அந்த குரு பகவான் வக்கரமாகிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு புத்திர செல்வங்கள் எதிர்பார்க்குறவங்களுக்கு புத்திர செல்வத்தை கொடுத்துருவாரு. அடுத்தது பூர்வ புண்ணியஸ்தானம். அதாவது பூர்வ புண்ணியஸ்தானம்னா என்ன? என் பாட்டை சொத்து பிரிக்க முடியல, அதே மாதிரி எங்கள் அப்பா கையெழுத்து போட மாட்டேங்கிறாரு, எங்கள் அண்ணன் தம்பி ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க, எங்கள் அக்கா தங்கச்சி சம்மதிக்க மாட்டேங்கிறாங்க, இதையெல்லாம் மாறுமா? அந்த இடம் பிரச்சனை தீருமா? எனக்கு அதை தான் விற்க முடியுமா? அதை விற்று என் வாழ்வாதாரத்தை மாற்றிக்க முடியுமா? அப்படி பார்த்தா நிச்சயமாக இந்த குரு வந்து வக்கரமாகிற வரைக்கும் கிட்டத்தட்ட இன்னொரு 2 மாத காலம் கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த உடைய மாற்றங்கள் சிலருக்கு ஏற்படலாம். உங்கள் ஜாதகத்திலையும் பூர்வ புண்ணியஸ்தானம் நல்லா இருந்தால்.
சரிங்களா? அப்போ இது போக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ராகுகேது பயிற்சி இருந்தாலும் பார்த்தீங்களா, அந்த ராகுகேது பயிற்சியுமே உங்களுக்கு சூப்பராக இருக்குது. ஏன்னா இப்போ உங்களுக்கு ராகு பகவான் வந்து பார்த்தா அதாவது பஞ்சம ராகுவாகவும் லாபஸ்தானத்தில் கேது பகவான் வந்து உக்காந்த காலமும் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கிறார். சரிங்களா? அப்போ சனி பயிற்சி தான் நல்லா இருந்து இப்போ வக்கரம் ஆனதுனால தான் நல்லா இல்லை. அதனால் பார்த்தா ஆடம்பரத்துக்கு பண்ண வேண்டாம், அத்தியாவசியத்துக்கு பண்ணிக்கோங்க. ஒன்று குரு பயிற்சி ராகுகேது பயிற்சி உங்களுக்கு நல்லதாக இருக்குது. அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக 8ஆம் இடத்துல வந்து உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி சுக்கிரன் உட்காந்த காலம் கண்டிப்பாக ஒரு அற்புதமான காலம். இது போக பார்த்தா செவ்வாய் 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால நிச்சயமாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் எதிர்பார்க்கலாம். உறவுகள் உங்களுக்கு தேடி வரும். ஏதோ ஒரு வகையில் பிரிஞ்சு குடும்பம் ஒன்றா சேர்றதுக்கெல்லாம் ஒரு வாய்ப்பு உண்டு. இது போக பார்த்தா உங்களுக்கு குரு 9ஆம் இடத்துல இருக்கிறதுனால பாக்கிய குரு நிச்சயமாக உங்களோட தொழில் ரீதியாக மாற்றங்கள் கண்டிப்பாக நீங்கள் பார்க்கலாம். அப்போ இது போக பார்த்தா சனி பகவான் உங்களுக்கு 6ஆம் இடத்துல ரோகச்சனியாக இருக்கிறதுனால கவனங்கள் வந்து அதாவது நீங்கள் பிரித்து பழக கற்றுக்கோங்க. இது நல்லது, இது கெட்டது, இது தேவை, இது தேவையில்லை, இது ஆடம்பரம், இது அத்தியாவசியம். அத்தியாவசியத்துக்கு பண்ணுங்க, ஆடம்பரத்துக்கு இப்போ கொஞ்சம் டிலே பண்ணி வைங்க. சரிங்களா? இது போக பார்த்தா புதன் பகவானும் சூரிய பகவானும் ரெண்டு பேரும் சேர்ந்து 10ஆம் இடத்துல புதன் ஆதித்ய யோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறாங்க. ஏன்னா பொதுவாக பார்த்தா சிம்ம ராசிக்கு அதிபதி சூரியன், மிதுன ராசிக்கு கன்னி ராசிக்கு அதிபதி புதன். இந்த ரெண்டு பேரும் வந்து கடக ராசியில் புதன் ஆதித்ய யோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறார். குறிப்பாக உங்களுக்கு எத்தனாம் இடத்துல? 10ஆம் இடத்துல. 10ஆம் இடம்னா தொழில் ஸ்தானம் இல்லைங்களா? அப்போ உங்களுக்கு தொழில், சொந்த தொழில். ஏன்னா சொந்த தொழிலுக்கு 10ஆம் இடமும் அடிமை தொழிலுக்கு 6ஆம் இடமும் நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? அப்போ 10ஆம் இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு புதன் ஆதித்ய யோகம் இருக்கிறதுனால நிச்சயமாக சுய தொழில் பண்ணிகிட்டு இருக்கீங்களா? நான் முன்னே அதை சொல்கிறேன், ஆடம்பர தேவைக்கு இப்போ வேண்டாம், அத்தியாவசிய தேவைக்கு மட்டும் இப்போ நீங்கள் பண்ணிக்கிட்டீங்கன்னா நிச்சயமாக உங்களோட வாழ்க்கை நல்லாயிருக்கும், உங்களோட வாழ்வாதாரம் நல்லாயிருக்கும். எது எப்படியோ துலா ராசிக்கு பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு இப்போ ஒரு அற்புதமான ஒரு காலகட்டத்தில் இருக்கிறீங்க. குரு வந்து உங்கள் ராசி பார்க்குறாரு. சரிங்களா? குரு வந்து உங்கள் ராசி பார்க்குறது மட்டும் இல்லாமல் உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்துல பாக்கியஸ்தானத்தில் குரு இருக்கிறதுனால புதன் ஆதித்ய யோகம் கட்டன்றது 10ஆம் இடம் தொழில் ஸ்தானத்தில் ஏற்பட்டிருக்கிறதுனால சில மாற்றங்கள் பார்க்கலாம், சில நன்மைகள் தேடி வரும். குறிப்பாக இந்த ஆன்லைன் பிஸ்னஸ், கமிஷன் தொழில், அதாவதுன்றது வந்து பார்த்தோன்னா இந்த மாதிரின்றது வந்து ஒரு புரோக்கர் தொழில், ரியல் எஸ்டேட், இந்த மாதிரி விஷயத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல மாற்றங்கள் கொடுத்துருவார். சரிங்களா? ஆனால் குறிப்பாக இந்த ஆடி 18க்கு மேலே ஓரளவுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஆடி 18 வரைக்குமே சில தாமதங்கள் வரும், சில தடங்கள் இருக்கும். அது போக பின்னாடி ஓரளவுக்கு மாற்றங்கள் நீங்கள் பார்க்கலாம். சரிங்களா? சரி நேயர்களே, அதாவது வந்து பார்த்தா இது போல் காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? அது போக உங்களோட பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.